நான் திரு பீட்டர் அவர்கள்ட்ட தொடங்குறேன். திரு பீட்டர், ஒரு வரைவு பட்டியல் தான், அதில் இன்னும் மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மாத காலத்தில் யார் வேண்டுமானாலும் மாற்றங்களை செய்து கொள்ளலாம், சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல எதிர்க்கட்சிகள் இதை ஒரு சிக்கலாக மாற்றுவது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. தேர்தல் ஆணையமும் கூட அதை தான் சொல்லுது, இது ஒரு வரைவு பட்டியல் தானே அப்படின்ற கேள்வி எழுப்புது.
இல்லை, அதாவது கார்த்திகை செல்வன், நம்ம வந்து மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மை மக்கள், இவர்கள் வந்து ஒவ்வொரு உரிமைகளாக அவர்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்க பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கூட ஏழைகள் அதிகம் பேரை பாதித்தது என்பதுதான் உண்மை. அதனால் முடங்கி போன சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அது வந்து பணத்தை மதிப்பிழக்க செய்து அந்த ஏழைகளின் வயிற்றில் அடித்த மோடி அரசு இன்னைக்கு வந்து எளிய மக்கள் கையில் இருக்கிற ஒரே அரசியல் ஆயுதம் வந்து இந்த வாக்குரிமை தான். இந்த வாக்குரிமையில் கையில் இருப்பதனால்தான் இன்னைக்கு வந்து நாம் பல்வேறு சமூக நீதி சட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மை மக்கள், பட்டியலின மக்களுக்கான சிறப்பு உரிமைகள், இப்பதற்கான சட்டங்கள் எல்லாம் எதற்காக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுகின்றன என்று சொன்னால் அவர்கள் கையில் இருக்கிற வாக்குரிமை என்கிற அந்த பெரிய ஆயுதம் தான் காரணம். இன்னைக்கு ஏறக்குறைய அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இன்னைக்கு சொல்றாங்க. ஆனா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் என்பது இதுவரை அந்த அந்த ஃபார்ம் வந்து தாக்கல் செய்யாதவர்கள் என்று தேர்தல் ஆணையம் சொல்கிறது. ஆனா தாக்கல் செய்தவங்கள்ல அந்த ஃபார்ம்கள்ல பல பேர் வந்து அந்த ஆவணங்களை இணைக்கவில்லை. அதை சேர்த்தா ரெண்டு கோடி பேர் வரும்னு சொல்றாங்க. அந்த ஆவணங்களை இணைக்காத ஃபாரங்களும் அதுல இப்பொழுது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டால்தான் அந்த வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிலே சேர்க்கப்படுவார்கள். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு தேர்தல் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டவர்கள் இந்த ஆவணங்களை வந்து அவர்கள் தாக்கல் செய்ய வேண்டும். பதினோரு ஆவணம் கொடுத்திருக்காங்க. இந்த பதினோரு ஆவணத்துல பலரிடம் வந்து இந்த பதினோரு ஆவணங்கள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அது வந்து இன்னைக்கு கூட இன்னைக்கு ஹிந்துல வந்து ஒரு பெரிய கட்டுரை வந்திருக்கிறது. புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் சுமார் வந்து இன்னைக்கு வந்து ஹிந்துனுடைய எஸ்டிமேட் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் பேர்னு சொல்றாங்க. ஆனா ஏறக்குறைய ஒரு கோடி பேர் வந்து இன்னைக்கு வெளியே இருக்கிறாங்க. ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து வெளியூர்ல இருக்கிற பீகார் புலம்பெயர் தொழிலாளர்களை வந்து பேட்டி கண்டு ஹைதராபாத், விஜயவாடா, இங்க மாதிரி பெங்களூர், இங்க மாதிரி இடத்துல இருக்கிறவங்கள்ட்ட வந்து இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா, நீங்க கொடுத்திருக்கீங்களா, கொடுக்கலையா, இதை கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி வருகின்ற போது பலர் சொன்ன பதில், சிலர் பெரும்பாலான ஆட்கள் இதை பற்றி எங்களுக்கு தெரியாது, சிலர் எங்களுக்கு தெரிந்தாலும் எங்களால் அங்கே போய் கொடுப்பதற்கான பண வசதி எங்களிடம் இல்லை. அப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஆன்லைன்ல பண்ணா என்ன, அந்த ஆன்லைன்ல பண்ணக்கூடிய தொழில்நுட்பம் வந்து இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் யாருக்கும் இல்லை.
ஓகே,
ஆகவே இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் according to the election commission யாருன்னு கேட்டீங்கன்னா சமூகத்தினுடைய முழுக்க முழுக்க அடித்தட்டு மக்கள்.
election commission.
இவங்க எல்லாரும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு பத்து தேர்தல்களில் இவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
ம்
பத்து தேர்தல்களில் வாக்களித்தவர்கள் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் நடந்த சம்மரி ரிவிஷன் அதிலேயும் சரிபார்க்கப்பட்டு இவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
இப்ப என்ன சொல்றாங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போனார்கள் என்று சொல்கிறார்.
ஆமாம்
நான் கேட்கிறேன், நீங்க அப்ப இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போன வாக்காளர்கள் தானே நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிச்சிருக்காங்க. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து நீங்க வந்து டபுள் என்ட்ரின்னு சொல்றீங்க, இங்கேயே இல்லாத ஆட்கள்னு சொல்றீங்க. இவர்களெல்லாம் ஓட்டு போட்டு தானே மோடி வந்து பிரதமர் ஆயிருக்காரு. அந்த பா பீகார்ல இருக்கிற எம்பிக்கள் வந்திருக்காங்க. அப்ப அந்த எலெக்ஷனை செட் அசைட் பண்ணலாமா போகஸ் எலெக்ஷன் சொல்லிட்டு? இதே எலெக்ஷன் ஆணையம் தான், இதே தேர்தல் ஆணையம் தான் நடத்தி இருக்குது அந்த தேர்தலை. ஆகவே பத்து தேர்தலில் வாக்களித்தவர்கள் திடீரென்று இந்த சம்மரி ரிவிஷன் நடத்த போறோம், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்த போறோம்னு சொல்லி அரசியல் கட்சிகளை கேட்டீங்களா?
சார், இதுல ஒரு உங்க கேள்வி இல்ல, உங்க கேள்வியில நியாயம் இருக்கு.
அவங்க தான் ஸ்டேக் ஹோல்டர்ஸ். அவர்களை கலந்து ஆலோசித்தீர்களா? இல்ல ம் சொல்லுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் இந்த வாக்காளர் பட்டியல் தானே இருந்ததுன்னு கேட்குறீங்க. இப்போ அடிப்படையில் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்துருக்கிறாங்க.
ஆமா,
ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்தது ஏழு லட்சம் பேர். அதே போல் இடம் மாறியவர்கள் அல்லது கண்டுபிடிக்க முடியாதவர்கள் முப்பத்தஞ்சு லட்சம் பேர். இப்போ இது இந்த எண்ணிக்கை இருக்கக்கூடாது சட்ட ரீதியாக, அல்லது தவறான வாக்காளர்கள் இருக்கக்கூடாதுன்றாங்க. உரிமை இருக்கிறவர்களுக்கு மறுக்கப்பட்டது, ஒமிஷன்ல இவங்கெல்லாம் திட்டமிட்டு ஒதுக்கப்பட்டாங்கன்னு குற்றச்சாட்டு இருந்தால் அதை பரிசீலிக்கலாம்.
சரி.
தவறு இருக்குன்னா அதை ஒதுக்குறதான ஒரு ஆணையத்தினுடைய வேலை. இப்போ வந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதை சரி செய்கிறோம் அப்படிங்கிறாங்க.
இல்ல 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 நான் இல்ல அதை சரி செய்வதற்கு எப்பொழுது சரி செய்யணும்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷன் இல்லாத சமயத்துல அதை ஒரு நீண்ட ஒரு ஆண்டு இரண்டா ஒரு ஆண்டு இடைவெளி எடுத்து தேர்தல் ஆணையம் வந்து இதை போன்ற ஒரு எக்ஸசைஸ் செய்யறதுல யாருக்கும் ஆட்சேபணம் இல்லை. நீங்க ஒவ்வொரு மாசம் கொடுக்குறீங்க. டிராப்ட் டிராப்ட் ரிப்போர்ட்டுக்கு ஒரு ஒரு வருஷம் ஒரு மாதம், அதுல இருந்து நீங்க அப்செக்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு மாதம், இந்த முப்பது நாளைக்குள்ள கொடுப்பதற்கான வாய்ப்பு வசதிகள் யாரிடம் இருக்கிறது?
ஓகே,
அவ்வளவு அவ்வளவு ரஷ் பண்ணி மூட வேண்டிய அவசியம் என்ன?
ம் ம்
பத்து தேர்தலை முடிச்சிங்கல்ல, பதினொன்னாவது தேர்தல். ரெண்டாவது நான் இன்னொன்னு என்ன கேட்கிறேன்னா, இப்ப எல்லாருடைய கையிலும் இருக்கக்கூடிய ஆவணம் என்ன? சாதாரண குடிமக்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து ரேஷன் கார்டு, ரெண்டாவது ஆதார் அட்டை, மூணாவது தேர்தல் ஆணையம் அளித்த வாக்காளர் அடையாள அட்டை.
ம் ஆதார்.
இந்த மூன்று அட்டையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீ வந்து எனக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிபிகேட் கொடு, நீ வந்து ரெசிடென்சியல் சர்டிபிகேட் கொடு. இதுல ஒரு பண்ணுங்க பாருங்க, எவ்வளவு பெரிய போகஸ் அப்படின்னு சொன்னா, இந்த நேட்டிவிட்டி சர்டிபிகேட் இருக்கு பாருங்க, இதுல வந்து பதிமூணு கோடியே எண்பத்தொன்பது கோடி ரெசிடென்ட் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து அபிடவிட் போட்டிருக்கு. பீகார் பாப்புலேஷனே அவ்வளவு கிடையாது.
எட்டு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கக்கூடிய பாப்புலேஷனே அங்க இல்ல.
ஓகே,
இப்ப மாணவர்கள், வேலை வாய்ப்பு போறவர்கள் தான் கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்குவாங்க. விவசாயிகள், குடும்பத்தில் இருக்கிற தாய்மார்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட்டே இல்ல.
ரைட்.
அப்ப இந்த தகவல்கள் முழுவதுமே Election Commission கொடுத்திருக்கிற பொய்யான தகவல். நான் எப்படி கேட்கிறேன், பதிமூணு புள்ளி எம் பதிமூணு புள்ளி எண்பத் பதிமூணு கோடியே எண்பத்தொன்பது லட்சம் ரெசிடென்ட் சர்டிபிகேட் வந்து எப்படி கொடுத்திருக்க முடியும்?
எட்டு ஒன்பது கோடி. ம்
பாப்புலேஷனே அவ்வளவு இல்லையே. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன நினைக்கிறது என்று சொன்னால், இதுல பெரிய ரிஸ்க் என்னன்னு பாருங்க. இதை முடிச்சிட்டு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நியூ என்ரோல்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. அந்த நியூ என்ரோல்மெண்ட் எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரூல்ஸ் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா, ஒரு இடத்துல ஆறு மாதம் குறைந்தது இருந்தவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லித்தான் அந்த நம்முடைய ரூல்ஸ் வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட் வந்து அப்படித்தான் வெரிஃபை பண்ண முடியும்.
ஓகே,
ஆனால் ரெண்டு நாள் இருந்தவர்களுக்கு கூட அந்த வாய்ப்பை கொடுங்கன்னு, அதாவது ஜெனியூன் ஓட்டர்ஸை உள்ள எடுக்கிறாங்களா?
சரி.
அப்ப என்ன செய்யறாங்கன்னா, வெளி மாநிலத்திலிருந்து உள்ள கொண்டு வராங்க, புது வாக்காளர்களை சேர்க்கிறாங்க. அதே சமயத்துல சிறுபான்மை மக்கள், பழங்குடி மக்கள், பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவர்கள் வந்துதான் பெரும்பான்மையாக வெளி மாநிலங்கள் இருக்காங்க. இவங்க ஓட்டுகளை எடுக்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த சிறப்பு சீர்திருத்த நடவடிக்கை அப்படிங்கிறது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தமானது தானே, எல்லோருக்கும் தானே.
இது வந்து ஸ்டீலிங் the election. அதான் இன்னைக்கு வந்து அவரு
அங்கே பீகார்ல தேர்தலை சந்திக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் தானே இது பாதிப்பு.
எல்லா கட்சிகளுக்கும் அதான் நீங்க அது எப்படி, அது நான் தான் சொல்றேன். தேர்தல் ஆணையம் வந்து is alliance பார்ட்னர்னு நாங்க சொல்றோம். தேர்தல் ஆணையம் இன்னைக்கு இருக்கிற பாஜகவோடு அலையன்ஸ் பார்ட்னருங்கிற மாதிரி தான் நடந்துக்கிறாங்கன்னு சொல்றோம்.
சரி சார், பேசலாம்.
தேர்தல் அட்டவணையே நீங்க பிரதமருடைய வசதிக்கு ஏற்ப தான் செயல்படுத்துறீங்க. பிரதமரோ உள்துறை அமைச்சரோ வந்து கம்யூனலா வந்து பேசுனா அதை நீங்க நடவடிக்கை எடுக்கிறது இல்ல.
ஓகே,
மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலையும் நீங்க எப்படியெல்லாம் வந்து மேனிப்புலேட் பண்ணீங்கிறத நாங்க சொன்னதின் காரணமாகத்தான் you come with another idea.
சரி, ஓகே, Right sir, பேசலாம். முதல் கட்ட கருத்தை எடுத்துக்க.
அதாவது எலிஜிபிள் ஓட்டர்ஸை வந்து எடுத்துட்டு உங்களுக்கு சார்பான வாக்காளர்களை உள்ள கொண்டு வர்றது, இது வந்து ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே அறுக்கின்ற வேலை, ஜனநாயகத்தை கொல்கின்ற முயற்சியினுடைய முதல் கட்டம்.
ஆ
இதை அனுமதிக்கவே கூடாது.
ரைட் சார், பேசலாம்.